புத்தாண்டு என்ற உடனே ஒரு விஷயம் ஞாபகம் வர்றது என்னன்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கு முதலாவதாக வரக்கூடிய சனி பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் தான் உங்களுக்கு ஞாபகம் வரும். மிஸ்டர் சனி 11ஆம் இடத்துலையும் மிஸ்டர் குரு 2ஆம் இடத்துக்கும் வர்றார். மாதத்தின் துவக்கத்துல 1ஆம் இடத்துல இருக்கார், அப்புறமா பின்னாடி 2ஆம் இடத்துக்கு போயிடுறார். சனி வரார், இந்த பக்கத்துல குரு வரார். ஆனா அதுல இருக்கிற ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டு பேருமே அனுகிரக மூர்த்திகளாக இருக்கிறார்கள். 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் யாருடைய வீட்டில் இருக்காரு? குருவினுடைய வீட்டில் இருக்கார். குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் குருவினுடைய பணிகளை ஏற்று செய்வார். குரு உங்களுக்கு இந்த முறையும் உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு என்ன பண்றார்? 5ஆம் பார்வையா 6ஆம் இடத்தை தான் பார்க்கிறார், 7 8 பார்க்கிறார், ஆயுசை பார்க்கிறார், தொழிலை பார்க்கிறார். ஆனா உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்க போகிறது? தமிழ் புத்தாண்டு என்ற உடனே ஒரு விஷயம் ஞாபகம் வர்றது என்னன்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கு முதலாவதாக வரக்கூடிய சனி பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் தான் உங்களுக்கு ஞாபகம் வரும். மிஸ்டர் சனி 11ஆம் இடத்துலையும் மிஸ்டர் குரு 2ஆம் இடத்துக்கும் வர்றார். மாதத்தின் துவக்கத்துல 1ஆம் இடத்துல இருக்கார், அப்புறமா பின்னாடி 2ஆம் இடத்துக்கு போயிடுறார். 2ஆம் இடம் என்பது தனஸ்தானம், 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். இந்த இடத்துல சனி வரார், இந்த பக்கத்துல குரு வரார். ஆனா அதுல இருக்கிற ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டு பேருமே அனுகிரக மூர்த்திகளாக இருக்கிறார்கள். என்னைக்குமே சனி 11ஆம் வீட்டில் வரும்பொழுது நீங்க நினைப்பீங்க, ஜோதிடத்துல இருக்கிற எக்ஸம்ஷன் பத்திலாம் பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு காலைல கூட ஒரு சேனலுக்கு பேசினேன், ஜோதிடத்துல இருக்கக்கூடிய எக்ஸம்ஷன்ஸ் என்ன, என்ன எக்ஸம்ஷன்? இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு 11ஆம் வீட்டுல சனி வரும்போது எல்லோரும் சொல்ல மறந்த ஒரு பாயிண்ட் உங்களுக்கு சொல்றேன் கேளுங்க, நீங்க கேட்டுக்கோங்க. எல்லோரும் சொல்ல மறந்த ஒரு பாயிண்ட் என்ன பாயிண்ட்? அதாவது 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் யாருடைய வீட்டில் இருக்காரு? குருவினுடைய வீட்டில் இருக்கார். குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் குருவினுடைய பணிகளை ஏற்று செய்வார். ஏன்னால் குருவோட வீட்டுக்கு சனி போயிட்டார்னா தோஷம் இல்லை என்று ஆகிவிடுகிறது. இது நிறைய ஜோதிட ஆளு இவங்களுக்கு எத்தனை பேருக்கு இதுக்கு இவ்வளவு டீப்பா தெரியும்னு எனக்கு தெரியல. சில சாஸ்திர பண்டிதர்கள் பேசுவது மட்டும்தான் நான் கேட்குறேன். என் மனைவிட்டு கூட இப்பதான் சாஸ்திரம்லாம் சொல்லிட்டு இருந்தேன். 2-3 விஷயம் இருக்கு சாஸ்திரத்துல, இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கு, இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கு, இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கு. சாஸ்திரம் நமக்காக நிறைய விஷயங்களை வடிவமைச்சு கொடுத்துருக்கு. எளியோர் செய்யற மாதிரி, கொஞ்சம் பணக்காரங்க செய்யற மாதிரி, அந்த மாதிரிலாம் இருக்கு. 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் குரு உங்களுக்கு மறைஞ்சிருந்த போதும், எப்படியே குரு ரிஷபராசிக்கு போன தடவை வந்து மேஷத்துல உட்கார்ந்துருந்தார் இல்லையா, மறைந்திருந்த போது உங்களுக்கு புத்திர பிராப்திங்கிறது கிடைக்கல. ஆனால் இந்த முறை குரு உங்களுக்கு இந்த முறையும் உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு என்ன பண்றார்? 5ஆம் பார்வையா 6ஆம் இடத்தை தான் பார்க்கிறார், 7 8 பார்க்கிறார், ஆயுசை பார்க்கிறார், தொழிலை பார்க்கிறார். ஆனா 5ஆம் இடத்துக்கும் குருவுக்கும் சம்பந்தமே வரலையே.
அப்போ 5ஆம் இடத்துக்கு ரிஷபராசிக்கு 5 கூடிய புதனுடைய வீடாகப்பட்ட மிதுனத்துல குரு இருக்காருன்னு வேணா நீங்க ஒப்பேத்திக்கலாம். ஆனா நேரடியாக அதை சொல்ல முடியாது. தாலி கட்டினாதான் பொண்டாட்டி, அந்த மாதிரி அதான் இதெல்லாம் நேரடியாக சொல்லிக்க முடியாது. வேணா அந்த ஸ்தானம் உங்களுக்கு இருக்கலாம். அப்போ யார் தான் உங்களுக்கு புத்திர பிராப்தியை தருவா? சனி பகவான் தருவார். இதுதான் சனியால் தரக்கூடிய அற்புத பலன், மறைக்கப்பட்ட பலன். ஜோதிட விஞ்ஞானிகளுக்கு மட்டும்தான் இதெல்லாம் தெரியும். நீங்க பெரிய ஜோதிட விஞ்ஞானியான்னு கேட்காதீங்க. நான் இது கூடயே திரியிறேன். ஒரு எம்எல்ஏ சாயந்தரம்னா 5 மணிக்கு மேலே எங்கே போவாருங்கிறது எம்எல்ஏ ஒரு டிரைவருக்கு தான் நல்லா தெரியும். அண்ணன் நூலகத்துக்கு போறாரா, பார்க்குக்கு போறாரா, எங்கே போறாருங்கிறது யாருக்கு தெரியும்? அந்த கார் டிரைவருக்கு தான் தெரியும். ஏன்னா சில பேர் இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ராத்திரி 2 மணிக்கெல்லாம் போயிட்டு மிட் நைட்டு தம்பி காயம்ட்டு பேசிட்டு இருந்தேன், மிட் நைட்டு பிரியாணி வாங்கி திங்கிறாங்க. இவங்களுக்கு டிரைவருக்கு தான் தெரியும் டேஸ்ட். இவன் இந்த நேரத்தில் கூப்பிட்டா எது கூப்பிடுவான், கண்டிப்பாக பிரியாணி நீங்கள் தான் கூப்பிடுவான். அதே போலத்தான் கிரகங்களுடைய திரியிறோம் நாங்களாம். ஏய் நீ யாரு, எப்ப போய் எப்படி எப்படி மூஞ்சி வச்சுக்கோன்னு எனக்கு தெரியும் டே அப்படிங்கிற மாதிரி. சனி 11ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது குருவுக்கு கட்டுப்பட்டு 7ஆம் பார்வையாக எதை பார்த்துறார்? புத்திரஸ்தானத்தை பார்த்துறார். இதனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு லாப சனி புத்திரர்களை தரும் சனியாக இருக்கிறது. இது யாரும் சொல்லாத ஒரு விஷயம். அடுத்து லாப சனி, நான் திரும்ப உங்க பேச்சுக்கே வரேன், இதையும் யாரும் சொல்லாத விஷயம். காயம் கேட்டிருப்பாரான்னு தெரியல. காயம் ஒரு நாளைக்கு 10 பேரை விஐபியை சந்திக்கிறார். அதுல அடியேன்னு ஒருவன், அவ்வளவுதான். யாரு காயம் நான் அப்புறம் சொல்றேன். ஸோ அப்போ 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் 10ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை பார்ப்பதாக ஊரே சொல்றாங்க, நானும் சொல்றேன். 8ஆம் பார்வையா என்ன சொல்லியிருப்பேன்? அசையா சொத்துக்கள் வரும், நீங்க வந்து கோல்டு வாங்குவீங்க, அதை பண்ணுவீங்க, இதை சொன்னா மறைக்கப்பட்ட அற்புத பாயிண்ட். அதை ஏன் குருஜி இப்ப சொல்றீங்க? ஏன்னா காரணம் இருக்கு, எல்லாத்துலயும் காரணம் இருக்கு. இந்த சனி பயிற்சி வரப்போது, குரு பயிற்சி வரப்போது, இதுல இருக்க சீக்ரெட்ஸ் நீங்க தெரிஞ்சுங்கன்னு சொல்ல வரேன். என்ன சீக்ரெட்டு? என்ன சீக்ரெட்னா, 8ஆம் இடம் என்பது யாரு? ஆயுள் பாவம் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு ஜாதகருக்கு 8ஆம் இடம்னா தான் உயிர். அந்த உயிர் இருக்கிற இடத்த யாரு? ஆயுள் காரகன் சனி பார்க்கிறான். ட்விஸ்டே அங்கதான். ஆயுள் காரகனே ஆயுள் பாவத்தை பார்க்கும்போது ஆயுசு அதிகமாகிறது. ஐசியூல படுத்திருக்கேன் குருஜி, டாக்டர் கை விட்டாங்க, என்ன பண்றதுன்னு தெரில, லிவரே ஃபெயிலியர்ன்ட்டாங்க, பிரெயின் ஃபெயிலியர்ன்ட்டாங்க. இன்றைய தினம் வந்து பாரதிராஜா அவர்களுடைய மகன் இறந்து போன போது பெரிதும் வருந்தினேன். 48 வயது என்பது இறக்கும் வயதா? போன வருட சாவுகள் எல்லாம் ஒவ்வொருத்தருடைய ஆயுள், மனிதர்களுடைய ஆயுள் பாவம் குறைந்து கொண்டே வருகிறது. Extremely depression. என் மனைவி கேட்டா, எப்போ பார்த்தாலும் உன்ன மாதிரி ஹோட்டல்லே போய் தின்னா கண்டிப்பாக லிவர் ஃபெயிலியர் ஆயிரும் உனக்கும் என்று சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், அங்கே நான் ஹோட்டலில் போய் பார்க்குறேன், 50% ஆண்கள் இருக்கிற மாதிரி 50% பெண்களும் தான் இருக்காங்க.
பெண்களுக்கு எந்த சமையல் பிடிக்கலன்னு அங்கே வந்தாங்க. மக்களுடைய ஜென்ரல் லைஃப் ஸ்டைலே மாறி போச்சு. யாரு போய் கொண்டு சமைச்சுக்கிட்டு போனோமா சாப்பிட்டோமா வந்தோமா, வாழ்க்கை ரொம்ப ஷார்ட்கட் ஆயிடுச்சு சார். இன்னும் இப்பெல்லாம் கேள்விப்படுற யூடியூபே இனிமேல் இவ்வளோ நேரம் ஓடாதான், இனிமேல் யூடியூபே 4 நிமிஷம் 5 நிமிஷம் தான் ஓடுன்னு பேசிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது மக்கள் 30 செகண்ட்ஸில் ஸ்டேட்டஸ் விட்டு ஜம்ப் பண்ணி போயிடுறான். இன்ஸ்டாலாம் 5 செகண்ட்ஸ் ஆயிடுச்சு யூடியூப் வீடியோலாம். இன்னும் எத்தனை செகண்ட் தான் குறைப்பீங்கன்னு எனக்கு தெரியல. மேத்தராஜுக்கு எப்படி ஒரு வரியில சொல்லு, நல்லா இருப்பேன் நல்லா இருப்பேன் போ, அவ்வளோதான். இப்படி ஆயிரப்போகுது ராசி பலன் இன்னும் வருங்காலங்கள்ல. அப்போ இந்த விளக்கெல்லாம் நீங்க எப்படி தான் தெரிஞ்சுக்கிறதுங்கிறதுக்காக தான் ரொம்ப டீப்பாக சொல்லிட்டு இருக்கேன். சனி 8ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது ஆயுள் பாவம் அதிகமாகுது. ரிஷபராசிக்கார பெண்கள், என் கணவர் ஐசியூல இருக்காரு சார், பொழைப்பாரா கொள்வாரான்னு தெரில, பயமா இருக்கு, ஒவ்வொரு நாட்களையும் எண்ணிட்டு இருக்காரு, டாக்டர் சொல்றார் இந்த மாதிரிலாம் சொல்றார். அம்மா கவலைப்படாதீங்க, நான் சொன்னா நடக்கும், நம்புங்க. ரிஷபராசிக்காரருக்கு பெண்களுக்கெல்லாம் உங்கள் கணவர் ஐசியூ விட்டு எந்திரிச்சு வருவார், நடக்க மாட்டார், ஓடுவார், தெம்பாயிடுவார். சனி பார்ப்பது யாரு? சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? இந்த டைலாக் கேட்டு ரொம்ப நாள் ஆச்சுல. சனி பயிற்சி நெருங்குது, மைண்ட்ல வச்சுக்கோங்க. என்னை வெளியே பார்க்குறவங்கலாம் கேட்குறாங்க, குருஜி நீங்க தான் அந்த சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? ஆமாப்பா, நான் தான்ப்பா. அப்போ அடுத்ததாக என்ன அப்படின்னு பார்க்கணும். குரு தரும் அதிசய பலன். குரு என்ன அதிசய பலன் தருகிறார்? குரு உங்களுக்கு வருடத்தின் துவக்கத்தில் 2ஆம் இடத்துல இருக்கார், தனஸ்தானத்துல இருக்கார். ஆச்சா போச்சா எல்லாம் சொன்னேன். 11க்குரியவன் 2ஆம் வீட்டுல இருக்கான், தனாதிபதி லாபாதிபதி தனாதிபதி வீட்டுல இருக்கான், எல்லாம் உங்களுக்கு சொன்னேன். பிரமாதம். ஒரு பாயிண்ட், குரு உங்களுக்கு 8 குடையவன். யாரே? 8 குடையவன். 8 குடையவன் குட்டிச்சோராக்குவான். 2ஆம் வீட்டில் அமர்கிறான். 2ஆம் வீட்டில் அமர்ந்து குரு குரு ஸ்டைலில் பணம் தருவார். குரு குரு ஸ்டைலில் எப்படி பணம் தருவார்? நிறைய கோல்டு தருவார். இந்த கோல்டு கொண்டு போய் பிளட்ஜ் வைக்காத வரைக்கும் உங்க வண்டி ஓடும். கோல்டு கொண்டு போய் பிளட்ஜ் வச்சீங்கன்னா கோல்டு திரும்பாது. இது இதுல நடக்கிற சீக்ரெட். ஆக 2ஆம் இடத்திலே குருவும் 11ஆம் இடத்து சனியுமாக சேர்ந்து உங்கள் வாழ்க்கை வளப்படுத்த போகிறது. 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. 10ல ராகு வந்தா மெக்கானிக்கல் ஜாப் கிடைக்கும். 10ல சனி வந்தா தொழிலே மாறும். என்னென்னமோ நடக்க போகுது. ரிஷபராசிக்காரங்கெல்லாம் அப்படி ஃபன் பண்ண போறீங்க, ஜாலியா இருக்க போறீங்க, ஹாப்பியா இருக்க போறீங்க. இதெல்லாம் யாரும் சொல்லாத ஒரு விஷயம். 12 கூடிய செவ்வாய் 3ஆம் வீட்டில் மறைகிறார். இது ஒரு விபரீத ராஜயோகம். இந்த செவ்வாய் ரொம்ப நாளா உங்க கூட 4-5 மாசமா கடகத்துல தான் டிராவல் ஆக போறார். விபரீத ராஜயோகம் தொடரப்போகுது. இந்த பக்கம் ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்று 11ல உட்காந்துருக்கான் மீனத்துல. இதுவும் 4-5 மாசம் தொடரப்போகுது. இதுவும் உங்களுக்கு மட்டுமே சொல்லப்பட்ட கோல்டன் பாயிண்ட்ஸ். இதெல்லாம் மற்றவங்க கவர் பண்ணாத ஒரு விஷயம், எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் ஆன்மீக பரிகாரம்.
என்றைக்குமே புரிஞ்சுக்கோங்க, டெக்னிக்கலாக பேசணும், புத்திசாலியாக பேசணும், சொல்கிறதுல ஒரு கருத்து இருக்கணும், அதுதான் முக்கியம். அதோடு சேர்ந்து கொஞ்சம் நகைச்சுவை இருக்கணும். அதனால தான் நம்ம பகுதிகள் என்றைக்குமே சிறப்பு. தொடர்ந்து கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் வந்து கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.